உளவுதான் பார்த்த உச்சனை சில்லிச்சில்லாய் என்னை சிதறச்சி சிதறச்சிதாய் முள்ளுமுள்ளாய் நெஞ்சை கிழித்துச் சென்ற.
ஆமாம், எதுக்காகடி என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன்? இப்போ என்ன பண்ணலாங்கிற ஐடியாவில் இருக்க? ஒன்றும் பண்ண போகிறதில்ல. இங்கே ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம வந்திருக்கோம், புரிஞ்சுதா? என்ன விஷயமா இருக்கும்? இவ கூட்டிகிட்டு வந்தாலே ஏதாவது வில்லங்கத்தில் தானே இருக்கும். கடவுளையே தெரியாமல் வந்து சிக்கிட்டனோ. இங்கே என்ன விஷயமா வந்திருக்கேன்னு யோசிச்சுட்டு இருக்கியாடி? பின்ன இன்டர்வியூ போகிறேன்னு தானே கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஆனால் இங்கே பார்த்தா வேறு மாதிரி இருக்குது. என்ன எண்ணத்துலடி இங்கே வந்திருக்க? நீ நினைக்கிறியே அதே எண்ணம் தான் செல்லம். மறுபடியுமா? வேணாண்டி, வேணவே வேணாண்டி. என்ன வேணாம்? எனக்கு வேணும், எனக்கு பணம் வேணும். அதுக்காக நான் ஏதாவது ஒன்று பண்ணி தானே ஆகணும். அதுக்காக தான் வந்திருக்கேன். இப்போ இதை பற்றி நீ யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, புரிஞ்சுதா? லூஸு, தேவையில்லாத பண்ணிட்டு இருக்கேன். அங்கே இருக்கவங்க எல்லாமே ஜென்ஸு, நீ ஒரு பொண்ணு, அதை முதல்ல புரிஞ்சுக்கோடி. அதை நான் சமாளிச்சுக்கிறேன். இப்போ போய் நீ பேரை மாற்றி கொடுத்துட்டு வர, இல்லை நான் கொன்றுவேன் பார்த்துக்க. ஷோ பகவானே, என்னை ஏன் தான் இப்படி டார்ச்சர் பண்ணிருக்கேன்னு தெரியலடி. இதுக்கு மட்டும் நான் உதவியாக இருக்கேன்னு தெரிஞ்சுது என்னை பாரு, ரெண்டு பேரும் பிச்சை எடுத்துருவாளுக, தெரியும்ல உனக்கு? அவளுக்கு என்னடி பிச்சை எடுக்கிறது? எப்போ பார்த்தாலும் என்னை கேவலமாக பேசிகிட்டு இருக்காளுக. சும்மா அவளுகளுக்கு பயந்துட்டு நீ இருக்கியா? நீ எனக்கு ஃப்ரெண்டா அவளுக்கு ஃப்ரெண்டா? இதெல்லாம் வக்கனையாக கேளுடி, சரியா? எப்போ பாரு என்னை மாட்டி விடுறது எனக்கு பொழப்பா போயிட்டுருக்கு, சரியில்லை பார்த்துக்க. பிங்கி, இப்போவே சொல்லிட்டேன், இதுக்கு மேலே நீ ஏதாவது மூச்சு விட்டால் நான் கொன்னே போடுவேன் பார்த்துக்க. நான் எதுக்காக யோசிக்கிறேன், என்ன யோசிக்கிறேன்னு உனக்கு எல்லாமே தெரியும், தெரியும்ல? நீ என் பெஸ்ட் ஃப்ரெண்டு தானே? ஐயோ, என்னத்த சொல்கிறதுன்னு எனக்கும் தெரியல. இவ இந்தியாவில் இருக்கும்போதே இவளை கழட்டி விட்டுருக்கணும். தேவையில்லாமல் லண்டனுக்கு வந்து ஃப்ரெண்டு தான் முக்கியம், உயிர் தோழி உயிர் தோழின்னு சொல்லி இவ பின்னாடியே வந்தேன். இவ உயிர் எடுக்கிற தோழியாக இருக்களி. கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்? ஏதோ மைண்ட் வாய்ஸில் ஓட்டிகிட்டு இருக்கா போலையே. ஏய், உன் மைண்ட் வாய்ஸை கட் பண்ணு. நீ என்ன நினைப்ப என்ன பேசுவேன்னு எனக்கு தெரியும்டி. வெண்ண உன் உயிர் எடுக்கிறதுக்கெல்லாம் கூப்பிட்டு வரல, உனக்கும் சேர்த்து ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கேன், புரியுதுல்ல? அடங்கப்பா, எப்படித்தானோ என் மூஞ்சில் அப்படியே நான் நினைக்கிறதெல்லாம் அப்படியே உனக்கு தெரியும் போல இருக்குல்லடி. ஆமாம் ஆமாம், தெரியும் தெரியும். முகரை பார்த்தாலே தெரியாது. முதல்ல நான் சொன்னதை பேசுகிறேன், இல்லாட்டி கொன்னே இப்படி பார்த்துக்க. போகிறேன், போய் தொலைக்கிறேன். இது யாரு புதுசாக ஒரு ஆள் நிற்கிறான், என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியலையே.
டேய் அப்பா, ஆளை பார்த்தா சும்மா தக்காளி பழம் மாட்ட தள்ள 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 தள்ளன்னு இருக்கா. இவளை என்ன பண்ண?
என்ன இவன் பார்க்குற பார்வையே சரியில்லையே. ஐயோ, இவனை மீறி உள்ளே போகலான்னு பார்த்தா இப்படி வழிமறிச்சுனா எப்படி போவ? கடவுளே கடவுளே, எல்லாம் இந்த காயு பிள்ளையால் வந்தது. இவகிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சதுக்கு பேசாமல் இருந்திருக்கலாம்.
என்ன குட்டி பயப்படுது போல இருக்கு. சரி, கொஞ்சம் பயமுறுத்தாமல் பேசுவோம். ஆ, எக்ஸ்கியூஸ் மீ, என்ன வேணும் உங்களுக்கு? இப்போ இங்கே எதுக்காக வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா மேடம்?
சார், நீங்கள் இந்த ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுறீங்களா இல்லை பார்ட்டிசிபேட் பண்ண வந்திருக்கீங்களா சார்?
நான் பார்ட்டிசிபேட் தாங்க பண்ண வந்திருக்கேன். ஏங்க, அது என்ன ஏதுன்னு விவரம் சொன்னாதான் எனக்கு நீங்கள் எல்லா விஷயமும் சொல்லுவீங்களா?
ம், அப்படியா சார்? ஒரு நிமிஷம் இருங்க. ஆ ஆ வரேங்க, ஒரே நிமிஷம் வரேங்க. நல்ல வேளை தப்பிச்சோம். ஆளை பார்த்தாலே பயங்கரமாக இருக்கான். இவனும் பார்ட்டிசிபேட்னா ரொம்ப கஷ்டம்தான். இவன் சொன்னால் கேட்கவும் மாட்டான். என்னமோ பண்ணட்டும்.
யாரா இருக்கும்? ஆளை பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்கான். என்னன்னு கேட்போமா? ஏங்க ஏங்க, பரவாயில்ல, நீங்கள் என்கிட்ட சொல்லாட்டியும் பரவாயில்ல. இங்கே யார் பார்ட்டிசிபேட் பண்ண வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு போங்க. அவங்க பேரை சொல்லிட்டு போங்க. அவங்க உங்களுக்கு யாருன்னு சொல்லிட்டு போங்கங்க.
கடவுளே, இவன் சொல்லாமல் விட மாட்டான் போலயே. சரி, இவன்கிட்ட ஏதோ ஒன்று சொல்லுவோம். ஆ, அது வேறு யாரும் இல்லைங்க, என்னோட ஃபியான்சி, நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறவர். அவர் தான் இதில் பார்ட்டிசிபேட் பண்ண வந்திருக்காரு. அவருக்காக தான் நான் கூட வந்திருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. சரி, நான் போகிறேன், பாய்.
இது பாய் ஃப்ரெண்டா? நான் கூட ஏதோ சும்மா வந்திருக்கான்னு நினச்சா பாய் ஃப்ரெண்டுக்கா பேர் கொடுக்க வந்திருக்கா. ஆளு பார்க்க சூப்பராக இருக்காளே. ஆ, எப்படியாவது இந்த காதல் புட்டுக்கணும். எப்படியாவது இவ எனக்கு ஓகே பண்ணுற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிடணும். அப்போ தான் நான் சந்தோஷமாக இருப்பேன். ஐயோ கடவுளே, பேர் என்னன்னு கூட தெரியலையே. பாய் ஃப்ரெண்டுக்காக வந்திருக்கேன்னு சொல்லிட்டாலே, ஆளு பார்க்க அம்சமாக இருக்காளே. கடவுளே, இந்த ஊரில் நம்ம ஊர் பொண்ணுங்களை பார்க்குறதே அபூர்வம். அதுவும் அழகான பொண்ணுங்களை பார்க்குறதே அபூர்வம். Oh God, help me please.
ஏ உஷா, எப்படியாவது அந்த ரமேஷ் கிட்டேருந்து எனக்கு காப்பாத்துடி, ப்ளீஸ் டி. நீ என் சிஸ்டர் தானே?
சாரி சாரி, என்னாலலாம் அவன்கிட்ட உன்னை காப்பாற்ற முடியாது. ஏதோ நீ என் சிஸ்டருங்கிறங்காட்டி இவ்வளோ நேரம் பொறுத்துட்டு இருந்தேன். ஆனால் நீ எப்போ என் ரகுவையே பார்த்து இனி உன்கிட்ட நான் பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீ அவனுக்கு தாண்டி போடி.
ஏ அனி, நீ என் ஃப்ரெண்டு தானடி? இங்கே ஒரு பொண்ணு அவன் பாய் ஃப்ரெண்டுக்காக இதுக்கு காம்படிஷனுக்கு பேர் கொடுக்க வராடி. தயவு செய்து நீ எனக்கு ஒரு உதவி பண்ணணும். அவன் பாய் ஃப்ரெண்டு யார், என்ன ஏதுன்னு எனக்கு டீட்டெயில் சொல்லணும்டி, ப்ளீஸ்.
ஏய், இங்கே என்னடா நடக்குது? நான் உனக்கு ஃப்ரெண்டா இல்லை வேற ஏதாவது வேலை பார்க்கணுமா? என்ன நினச்சிட்டு இருக்கேன்? ம்.
இங்கே பாரு, இங்கே தான் இப்போ தான் இன்னைக்கு தான் உங்ககிட்ட உதவின்னு ஒன்று கேட்குறேன். நீ எத்தனை வாட்டி ரகுக்கோசரம் எனக்கு உதவி கேட்டிருப்ப. எங்கள் மாமாக்காக எனக்கு இது பண்ணுடா அது பண்ணுடான்னு ஹெல்ப் கேட்டிருப்பல. இனி நாளை மணி கேட்டீங்கன்னா ஒரு உதவியும் பண்ண மாட்டேன்டி. நல்லா யோசிச்சுக்கோ. ஏதோ பெஸ்ட் ஃப்ரெண்டாக போயிட்டேன்னு சொல்லிட்டு உன்கிட்ட ரிக்வஸ்ட்டாக கேட்குறேன். இதுக்கு மேலே உன் சௌரியம்.
சரி சரி, ஹெல்ப் பண்ணி தொலைக்கிறேன். ஃப்ரெண்டாக வேற போயிட்டேன். பத்தாவதுக்கு எனக்கு வேற நிறைய உதவி பண்ணி தொலைஞ்சிருக்கே, அதுக்காக ஒத்துக்கிறேன்.
அடியா அப்பா, ஃப்ரெண்டுக்கோசரம் அப்படியே எல்லா தியாகமும் பண்ற. ஓடிங்க, உனக்கு நாளைக்கு நான் ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்கட்டி தானே இப்போ நீ எனக்கு ஹெல்ப் பண்றேன்னு ஒத்துக்கிட்ட. எல்லாத்துலேயும் சுயநலவாதியாண்டி நீ மவளே. இருடி, உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன்.
ரகுவை நான் கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினச்சா இந்த அனிதா தொல்லை தாங்க முடியலன்னு பார்த்தா என் கூட பிறந்த நிஷா தொல்லையும் தாங்க முடியல. இவர்களை சும்மாவே விடக்கூடாது. எப்படியாவது நான் வந்து இதை ஏதாவது ஒரு வழி பண்ணியாகணும். இருடி இரு, இப்போ அரவிந்த் கிட்ட உன்னை மாட்டி விட்றானா இல்லையா மட்டும் பாருடி.
கடவுளே, எனக்கு ஏதாவது ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணி கொடு. இந்த நிஷாவும் பார்க்க மாட்டேங்கிறா. அவ தங்கச்சியை பார்க்கலானா அவ வேற யார பார்த்துட்டு இருக்கா. ரமேஷ் அவளை முழுங்குற மாதிரி பார்க்குறானே. சரி போய் தொலையுது, அவன் நண்பனை வேற போயிட்டான். உஷாவை அவனே பார்க்கட்டும். நிஷாவை நம்ம பக்கம் திருப்ப முடியல. அட்லீஸ்ட் இப்போ வரப்போகிற அந்த பொண்ணையாவது பார்த்து ஏதோ ஒன்று கரெக்ட் பண்ணணும். காதல் மன்னன்கிற பேர் வாங்கணும்.
ஏய், நீ என் சிஸ்டர் தான், நான் இப்போவும் கேட்குறேன்டி. தயவுசெய்து நீ எனக்கு ஹெல்ப் பண்ணு. அப்புறம் நாளைக்கு உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நான் கண்டுக்க கூட மாட்டேன், ஹெல்ப் பண்ணவே மாட்டேன். இப்போவே சொல்லிட்டேன், அவ்வளோதான்.
எனக்கு உன்கிட்ட ஹெல்ப் கேட்குற அவசியமே வராது. ஏன்னா அந்த மாதிரி நான் நடந்துக்க போகிறதில்ல. எனக்கானதை நான் கண்டிப்பாக எடுத்துக்காமல் விட மாட்டேன். அது யார் தடுத்தாலும் சரி.
கடவுளே, இவ சும்மா இருந்தால் கூட பரவாயில்ல, தேவையில்லாத ரொம்ப பேசுகிறாளே, என்னால் தாங்க முடியலையே. சரி, இவளை சும்மா விடக்கூடாது. இரு இரு, இந்த அரவிந்த் ரொம்ப நாளாக இவளை பார்த்துட்டு இருக்கான்ல, அவ கூட இவளை கோத்து விட்டுருவோம். அரவிந்த் இங்கே வா.
ரகுவை பார்த்தாலே அப்படியே மனசெல்லாம் சந்தோஷமாக இருக்குது. இவன் மட்டும் ஏன் தான் இப்படி இருக்கானோ, யாரையுமே பார்க்க மாட்டேங்கிறானே. ரகு பக்கத்தில் நிற்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ரகு கூட கையை பிடிச்சிட்டு ரகுவை கல்யாணம் பண்ணிட்டு வாழ்கிற வாழ்க்கை எவ்வளோ நல்லாயிருக்கும். Oh God, is very handsome boy. அந்த முட்டை கண்ணு. ஐயோ ரகு ரகு ரகு, லவ் யூடா, என்னை கொல்றேடா.
டேய் முட்டக்கண்ணா அரவிந்த், இங்கே வாடா ஒரு நிமிஷம்.
உனக்கு ஆனால் ரொம்ப கொழுப்புடி. என்னடி ஆள் இருக்கிற ஹைட்டுக்கு என்னைவா பார்த்து கூப்பிட்டுருக்க, கொன்னே விடுவோம் பார்த்துக்க.
ஏதோ நீ ஒரு பொண்ணை ரொம்ப சின்சியராக லவ் பண்ணிகிட்ருக்க, அந்த லவ்வை பற்றி எனக்கு தெரியும். உனக்கு ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தா ரொம்ப அழட்டிக்கிற, போடா.
ஏய், என்ன சொல்கிற நீ? எதை பற்றி சொல்கிற நீ?
எல்லாம் அதை பற்றி தான்.
ஒருவேளை எங்கள் அக்காவை பார்க்குறேன்னு கண்டுபிடிச்சிட்டாலோ? சரி, என்னதான் சொல்கிறான்னு கேட்போம். ஏய், என்ன தெரியும் உனக்கு? தேவையில்லாதெல்லாம் சொல்லிட்டு இருக்கியா, பார்த்துக்க, நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
ஏய், நீ எங்கள் அக்காவை பார்க்குறேன்னு எனக்கு தெரியும். எங்கள் அக்காவும் உன்னை தான் நினச்சிட்ருக்கா தெரியுமா? பாவம், உன்கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. எந்த ஒரு பொண்ணாக இருந்தாலும் வெக்கமாக இருக்கும்லடா. தன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறவர், அதுவும் ஆம்பளை தான் வந்து சொல்லணும்னு ஒரு பொண்ணு நினைக்க மாட்டா? நீ என்னடா எதுவுமே புரிஞ்சுக்காம இருக்க?
என்ன இவ சொல்கிறா? வாலண்டியராக வந்து சொல்கிறா. உண்மையாக இருக்குமா இல்லை நம்மளை வச்சு ஏதோ காமெடி கிமெடி பண்ணுறாளா? இதுக்கும் கேட்டுருவோம். ஏய், என்னை பார்த்தா உனக்கு விளையாட்டுத்தனமாக இருக்கா, இல்லை நீ கேப்ரல் ஒன்றா, இல்லை ஏதோ முட்டாள் பண்ணுறியா? என்னடி நினச்சிட்டு இருக்க? உங்கள் அக்கா என்னைக்கு என்னை பார்த்துருக்கா? எப்போவுமே பார்க்க மாட்டா. நீ என்னமோ புதுசாக சொல்கிற. அவ பின்னாடி இத்தனை நாள் அலைஞ்சிட்டு இருக்கேன், எனக்கு தெரியாது. ஏதோ அவ தங்கச்சியாச்சே, நானும் அமைதியாக போயிட்டுருக்கேன். பேசாம இரு.
ஐயோ, இவன் வேற கண்டுபிடிச்சி போட்டானே. இப்போ என்ன பண்ணுறது? எப்படி சமாளிக்கிறது? மூஞ்சி சிரித்த மாதிரி வச்சுட்டு சொன்னால் கூட நம்ப மாட்டேங்கிறாங்க. இவளை பற்றி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கு, சரியான உம்மனா மூஞ்சின்னு. ஏன் அரவிந்த், அவளோட தங்கச்சி நான் சொல்கிறேன், என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லை?
நீ சொல்கிறதுனால தான் என்னால் நம்பவே முடியல, அதை தான் சொல்கிறேன்.
ஐயோ, அசிங்கப்படுத்துகிறானே இந்த ரமேஷ் பண்டார வேற என்னையவே பார்க்குறான். தூ. உங்களுக்கெல்லாம் ஒன்றும் சொன்னால் புரியாதுடா. ஆனால் ஒன்று, என்னைக்காவது என் அக்கா காதில் புரிஞ்சுக்குவல்ல, அப்பா அவள் வேற ஒருத்தருக்கு சொந்தமாக இருப்பா, அப்போ தான் உனக்கு புரியும். போ.
ஐயோ, என்ன இவ இப்படி குழப்பி விட்டுறா? சரி போ, இருக்கிற எல்லாத்துக்கும் ட்ரை பண்ணுவோம். எந்த பொண்ணு நம்மளை கல்யாணம் பண்ணிக்குதோ அந்த பொண்ணு கூட உண்மையான லவ் பண்ணி வாழ்ந்துட வேண்டியதான்.
Excuse me.
ஐ, நம்மளோட புது ஆளு. அப்பா பாப்பா முடி கலரை பாரேன், எப்படி இருக்கான்னு ஆள் கலரை பாரேன்.
என்ன விஷயங்க, என்ன வேணும்? யாரை பார்க்க வந்திருக்கீங்க? ஐயோ, பின்னாடி வேறு இந்த மண்டப்பையன் இருக்கானே. இல்லைங்க, இங்கே காம்படிஷன் நடக்கிறதா கேள்விப்பட்டேன், அதான் பேர் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். எக்ஸ்கியூஸ் மீ மேம், நீங்கள் தெரிஞ்சுதான் வந்திருக்கீங்களா? இது என்ன காம்படிஷன், யார் கலந்துக்குவாங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல? இது ஃபுல்லாக ஜென்ஸுக்கு கலந்துக்கிற காம்படிஷன். நீங்கள் பாட்டுக்கு வந்து பேர் கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க. ஹலோ மேம், நான் பேர் கொடுக்க தான் வந்திருக்கேன், என் பேரை கொடுக்க வந்திருக்கேன்னு சொல்லலையே. ஐயோ ரகு, என்ன சொல்கிறீங்க எனக்கு புரியல, தெளிவாக சொல்லுங்கள் மேடம். என்னோடய பாய் ஃப்ரெண்ட் பேர் கார்த்திக், அவர் பேர் தான் கொடுக்கணும்னு வந்திருக்கோம். இதுக்கு வேறு ஏதாவது ஃபேர் கட்டணுமா மேம்? இது நாங்களாக கலந்துக்கிட்டு ப்ரைவேட்டாக நடத்துறது. இப்போ பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வின் பண்ணுறவங்களுக்கு 5 லேக்ஸும், செகண்ட் வின் பண்ணுறவங்களுக்கு வந்துட்டு 3 லேக்ஸ், அதுக்கப்புறம் தேர்டு வின் பண்ணுறவங்களுக்கு 1 லேக், அந்த மாதிரி நாங்கள் வந்து கோட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இங்கே நிறைய பேர் கலந்துருக்குறாங்க.
ஏய், இப்போ எதுக்கு இவங்க கிட்ட இதெல்லாம் சொல்கிறேன்? யார் வராங்களோ அவங்க கிட்ட சொல்லேண்டி.
மாமா இல்லை மாமா, இப்போ யார் என்னன்னு எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லணும்ல. இப்போ இவங்க தானே கேட்டு வந்திருக்காங்க, அவங்க உட்பி தான் வராங்கன்னு சொல்கிறாங்களே.
சரி அனி, அவங்க வர்றது காம்படிஷனுக்காக தானே. அது எல்லாமே பாரு, அரவிந்தும் ரமேஷும் தானே பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களே பார்த்துக்குவாங்க. நீ விடு, வீணா டென்ஷன் ஆயிட்டு இருக்காது, விட்டுரு.
எப்போவுமே ரகு அனிதா தான் பெருசு. அவன் மேலே அக்கறை கட்டுறது இவனுக்கு வேலை. கொஞ்சம் கூட என்னெல்லாம் கண்டுக்க கூட மாட்டேங்கிறான். இவன் பின்னாடி சுற்றிட்டு இருக்கேனே, தெரியாது, வருஷ கணக்காக சுற்றிட்டு இருக்கேன், தெரியவே தெரியாத மாதிரி நடிப்பானாகும். ஓ சோ ஸ்வீட், மாமா எவ்வளோ அழகாக பேசுகிறாரு. ஐயோ, என் மேலே எவ்வளோ அக்கறை இல்லை.
அப்பாடா, அனிதா மேலே ரகு காட்டுற அக்கறையை பார்த்து எங்கள் அக்கா நிஷாக்கு எவ்வளோ கோவம் வருது. மூஞ்ச பாரு, அப்படியே செவந்துருச்சு.
ரகு ரகுண்ணா. சரி மாமா, நீ சொல்கிற மாதிரி நான் செய்கிறேன். ரமேஷ், அரவிந்த் ரெண்டு பேரும் பார்த்துக்கோங்க.
ஹாய், இந்த பொண்ணு ரொம்ப அழகா இருக்கே. ஹாய்ங்க.
ஐயோ, இவனும் வலியறானே. ம், ஹாய்ங்க.
யாருங்க அவர் பேர் என்ன, எல்லா டீட்டெயில்ஸும் கொடுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணணும், எப்போ வரணும் எல்லாமே சொல்கிறேன்.
அவர் பேர் கார்த்திக், வயசு வந்து 24 ஆகுது. அண்ட் then அதுக்கப்புறம் டெபாசிட் அமௌண்ட் கட்ட சொன்னீங்கன்னா நான் இப்போ கட்டிட்டு போயிடுறேன். எப்போ ப்ரோக்ராம், இன்னைக்கா நாளைக்கா?
நாளைக்கு தாங்க ரேஸு. கண்டிப்பாக உங்களை அனுப்பிச்சுட்ருங்க. நீங்களும் கூட வாங்க சேரப் பண்ணுறதுக்கு.
டேய் கொன்னே போடுவேன், ரொம்ப வலியறடா நாயே, மூஞ்சிலே தெரியுது.
அவ்வளோ அப்பட்டமாவா தெரியுது?
அசிங்கமாக தெரியுதுடா பண்ணி.
சரி சரி சரி. டேய் ரமேஷ், உன்னே போடுவாது, ஏன் ஆளு? யாரை தாண்டா உன் ஆளு இல்லைன்னு சொல்கிற? எல்லாமே உன் ஆளு தான். மேடம், இப்போ நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் 5000 மட்டும் அட்வான்ஸ் கட்டுங்க. இங்கே நிறைய பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வின் பண்ணுறவங்களுக்கு 5 lakhs, இவங்க சொன்ன மாதிரி செகண்ட் வின் பண்ணுறவங்களுக்கு 3 அண்ட் தேர்ட் பிளேஸ்க்கு ஃபர்ஸ்ட். ஸோ இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒவ்வொரு ப்ரைஸ் இருக்குது. மொத்தம் 3 ப்ரைஸ் மாத்திரம்.
ஓ ஓகே சார், ஓகே.
உண்மையாலுமே அவர் உங்களோட லவ்வரா இல்லை உட்பியா?
அவரை சின்ன வயசுலேருந்தே தெரியும் சார். இந்தியாவிலேருந்தே அவர் எனக்கு பழக்கம். அவரை தான் கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். Is such a nice person தெரியுமா? அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார்.
ஏங்க ரொம்ப படித்தவரா?
அவர் ரொம்ப படித்தவர், பண்பானவர், ரொம்ப ரொம்ப அழகானவர். அவர் கண்ணை பார்த்தாலே மயங்காத பொண்ணே இருக்க மாட்டார்.
என்ன இந்த பொண்ணு இவ்வளோ ஓவராக வர்ணிக்கிறா அப்படின்னு ரொம்ப அழகாக இருப்பாரோ? கண்டிப்பாக பார்த்தே இருக்கணும்.
என்னென்னமோ சொல்கிறாளே. நம்மளை விட அவ ஒன்றும் அழகு கிடையாது. அவளுக்கு மட்டும் இவ்வளோ அழகான பையன் கிடச்சிருக்கானா?
அப்படி என்னதான் அழகாக இருக்கான்னு நானும் பார்க்காம விட போகிறதில்ல.
சரிங்க மேம், எல்லா டீட்டெயில்ஸும் அங்கே தரோம். ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டு நாளைக்கு உங்கள் உட்பியை கூட்டிகிட்டு வாங்க. கண்டிப்பாக உட்பியை நாளைக்கு இவன் முன்னாடி கெட்டவன் ஆக்காம விட மாட்டேன். இவ்வளோ அழகான பொண்ணை நான் எப்படி விட்டு கொடுக்க முடியும்?
ஐயோ, இவனுங்க ஒரு அல்பைங்க. எந்த பொண்ணை பார்த்தாலும் விட மாட்டானுங்க. ஸோ.
அந்த கார்த்திக் பேரை கேட்டாலே அப்படியே உடம்பெல்லாம் சிலுக்குது. பார்ப்போம், கார்த்திகாவது எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்காரான்னு.
ஸோ இப்போ ஒருத்தி சமாளித்து வரக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு. இங்கே பாரு எப்படி பார்த்துக்கிட்டு இருக்குன்னு. ஏய் என்னடி ஆச்சு, என்னடி சொன்னாங்க, சீக்கிரம் சொல்லுடி ப்ளீஸ். நீ சொன்ன மாதிரி எல்லாமே சொல்லியாச்சுடி, சரியா? மிச்சதெல்லாம் நீ தான் பார்த்து பர்ஃபெக்டாக பண்ணிக்கணும். ஆனால் ஒன்று தெரிஞ்சதுன்னா பெரிய பிரச்சனையாகும். நிஜமாக சொல்கிறியா? ஓகே சொல்லிட்டாங்களா? ஆமாம், என்ன சொன்னேன்? ரொம்ப ரொம்ப thanks D, love you D. ஏன்டி நீ வேற டென்ஷன் பண்ணிகிட்ருக்க? உனக்கு புரியுதா இல்லையா பிரச்சனையோட சீரியஸ்னஸ்? நாளை காலையில் 9 மணிக்கு வர சொல்லியிருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா 5 லட்சம் ப்ரைஸு, 3 லட்சம் ப்ரைஸு, 1 லட்சம் ப்ரைஸ் இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் ப்ளேஸ்க்கு. புரியுதா? உனக்கு நிறைய காம்படிஷன் ஜாஸ்தியாக இருக்கும்டி, பார்த்து இருந்துக்கோ. அதை நான் பார்த்துக்கிறேன்டி ஏன் செல்லக்குட்டி. Love you love you love you. நீ என்ன லவ் பண்ணுறதுக்கு யாராவது ஒரு பையனை லவ் பண்ணடி, நானாவது நிம்மதியாக இருப்பேன். அதெல்லாம் நடக்க வாய்ப்பு இல்லை. அதுக்கு முதல்ல நான் ஒரு பொண்ணு மாதிரி நடந்துக்கணும்ல. பேரு உருவத்துல இருந்தாண்டி நீ பொண்ணு மாதிரி இருக்க, மொத்தத்தில் நீ பையன் தாண்டி. உங்கள் அப்பா பையன் இல்லைன்னு கவலையே பட வேண்டாம். அதுக்காக சேர்த்து வச்சு நீ செய்கிறியே. ஏய் போடி, உனக்கு ஒரு வேலை இல்லை, வா போவோம். நாளைக்கு காலத்துக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வைக்கணும். Come on come on. Hello hello hello, இங்கே பார்த்துக்கோ, உன் வேலையை நீ பார். ஏதோ உதவி கேட்டியே ஃப்ரெண்டாக போயிட்டேன்னு வந்து இங்கே இந்த வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்தேன். சும்மா என்னை கூப்பிட்டு சுற்றுற வேலையெல்லாம் வச்சுக்காத, ஓகே? ரொம்ப பீத்தாத வந்து சேரு, வா வாடி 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 வாடி. எப்படி உன்னை கூட்டிகிட்டு வந்துட்டேன்? பிடிக்கலினாலும் என்னை விட்டுறையாடி, இழுத்துட்டு வரல. நல்ல வேலை நீ பொண்ணாக பிறந்த, இதுவே பையனாக பிறந்திருந்தேன் எனக்கு பிடிக்கலினாலும் வலுக்கட்டாயமாக தாலி கட்டி குடும்பம் நடத்திருப்ப போல. ஆ டெஃபினெட்லி டெஃபினெட்லி. உன்ன மாதிரி ஒரு பீஸை யாரடி வேணான்னு சொல்லுவாங்க. பொடி கிறுக்கி. அவங்களாம் வரதுக்குள்ளே காஸ்டியூம் மாற்றிட்டு வந்து தொலைப்போ. ஓகே. அப்புறம் உன்னை என்னோட பாய் ஃப்ரெண்ட், உன் பேர் கார்த்திக்னு சொல்லி வச்சுருக்கேன். தயவு செய்து அந்த பொய்யை மெயின்டைன் பண்ணிடு. Okay your honour. ஏ அந்த பொண்ணு வராடி, நீ முதல்ல முகரை மாற்று. ஹாய் சிஸ்டர், வாங்க. ஹாய் சிஸ்டர், இவங்க தான் உங்களோட உட்பியா? யா சிஸ்டர், நான் தான் அவளோட உட்பி. ஆ உன் வாய்ஸில் பேசி தொலாத பைத்தியமே, ஜென்ஸ் மாதிரி பேசி தொலை. ஆமாம்ல, சாரிடி.
மேடம் ஏதாச்சும் உங்களுக்கு? ஏன் திடீர்னு இவ்வளோ ஷாக்கிங்காக பார்க்குறீங்க?
ஓ சாரி சார், இல்லை திடீர்னு வாய்ஸ் லேடி வாய்ஸ் மாதிரி என் காதுக்கு கேட்டுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால தான் ஷாக் ஆகிட்டேன் சார், தப்பாக நினச்சிக்காதீங்க.
ஓ பரவாயில்ல மேடம், அதில் என்ன இருக்குது? ஒரு டைம் நம்ம காது திடீர்னு சரியாக கேட்காது, கண்ணு சரியாக பார்க்காது, இதெல்லாம் நார்மல் தான் மேம். ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், கூலாக இருங்க மேம்.
ஆ இருக்கலாங்க. நீங்கள் சொன்னதை வச்சு பார்க்கும்போது ரொம்ப டென்ஷனாக இருந்திருப்போம் போல். அதனால் இவங்க கூட இவ்வளோ மணி நேரம் ஜென்ஸ் கூட இருந்ததுனால ஜென்ஸ் வாய்ஸை கேட்டு கேட்டு திடீர்னு ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆகிட்டேன் போல். ஐயோ நானே இப்போ கன்ஃபியூஸாக தான் பேசுகிறேன்ல. ஏன்டி நீ வேற பாவண்டி, அந்த பொண்ணு ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்க, அதையும் சேர்த்து குழப்பி விட்டுட்டு வெண்ண.
எங்களுக்கு தெரியும், நீ கொஞ்சம் மூடு. சரி ஓகேங்க. இப்போ என் ஃப்ரெண்டு வந்து உங்களுக்கு எல்லாமே என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லுவான். உங்களுக்கு தெரியும்ல, இதான் ஃபஸ்ட் டைம் கலந்துக்கிறீங்களா?
இல்லை இல்லைங்க, அது எக்கச்சக்கமாக கலந்துருக்கேன்.
ஓகே சார், நீங்கள் இந்த ஊரில் இதை ஃபஸ்ட் டைமான்னு கேட்குறேன்.
ஆமாம் மேம், லண்டனில் இதை ஃபஸ்ட் டைம் கலந்துக்கிறேன். எனக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்கிறதுனா சொல்லிடுங்க மேம், நான் கேட்டுக்கிறேன்.
இல்லை சார், அவங்க வந்து சொல்லுவாங்க.
மேடம் நீங்கள் இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பேசுகிறீங்க, நீங்கள் சொல்லும்போது ரொம்ப நல்லா இருக்கு மேம். நீங்களே சொல்லல.
ஓ ஸ்வீட், இவ்வளோ அழகாக பேசுகிறீங்க. ஓகே, எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் கேட்டுக்கோங்க. அதாவது இப்போ எல்லாருக்குமே வந்து கலந்துக்கிட்டதுக்கப்புறம் 5 5 மெம்பர்ஸாக அவங்கள வந்து அனுப்புவாங்க. ஸோ அதில் யார் ஃபஸ்ட்டு வரீங்களோ, எவ்வளோ டியூரேஷன் டைம் கம்மியாக வரீங்களோ அவங்கள தான் வந்துட்டு எடுத்து ஃபைனலிஸ்ட் அனுப்புவோம். இன்றைக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிடும். ஸோ கிஃப்ட் இன்றைக்கே கொடுத்துருவோம். ஸோ ஒன் பை ஒன்னாக நடக்கும். இப்போ வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா எங்களோட இதில் வந்து டெபாசிட்டாக வந்து 70,000 கட்ட சொல்லியிருக்கோம். என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா இதுக்காக தான். அது போக இங்கிருந்து வரக்கூடிய ஸ்பான்சர்ஷிப்லேருந்து சேர்த்து தான் உங்களுக்கெல்லாம் ப்ரைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நல்லா ப்ளே பண்ணுறவங்களுக்கு வந்துட்டு நிறைய ஸ்கோப் இருக்கும். கேள்விப்பட்டிருக்கீங்கள்ல? அதாவது இன்டர்நேஷ்னல் ரேஸ்க்கெல்லாம் அனுப்புவாங்க. ஸோ பிராண்ட் அம்பாசிடராக உங்களை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். இது ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டி, கரெக்டாக பண்ணிக்கோங்க. ஓகேங்களா சார்?
மேம் சூப்பர் மேம், நீங்கள் சொல்கிறது கேட்கும்போது எனக்கு எவ்வளோ நல்லா இருக்கு தெரியுமா? உண்மையாக இந்த மாதிரி ஒரு பொண்ணு பக்கத்தில் இருந்தால் நம்ம எது வேணால் வின் பண்ணலாம் மேம்.
சார் நீங்கள் என்ன உங்கள் உட்பியை பக்கத்தில் வச்சுட்டு என்னை இப்படி புகழ்ந்துட்டு இருக்கீங்க? உங்களுக்குள்ள பிரச்சனை வராதா?
பைத்தியக்காரி சண்டை போடுறி.
என்ன கார்த்திக், என்னை பக்கத்தில் வச்சுட்டு அடுத்த பொண்ணை சைட் அடிச்சிட்டு இருக்கியா? பார்த்துக்க, இது சரியில்லை. என்ன ரியாக்ஷன்லாம் லேட்டாக வருது, என்னமோ போ. ஏய் கார்த்திக், உன்னை தான் நான் கேட்குற, பதில் சொல்லுடா. உங்கள் பேரை பார்த்தா வித்தியாசமாக இருக்குது, எல்லாமே ஆர்டிஃபிஷியலாக இருக்க மாதிரி இருக்குது. என்னமோ சார், இது உங்கள் லைஃப், நீங்கள் பார்த்துக்குங்க. பட் ஆனால் நீங்கள் ரொம்ப ஹேண்ட்ஸமாக தான் பேசுகிறீங்க. Bye bye, take care, all the best.
ஆ Karthika, ஐயோ பேக் போஸ்ட்லேயும் நல்லா இருக்காரே, எப்படி இருப்பாருன்னு தெரியலையே.
என்னடி, என்ன வேணும்?
இல்லடி, இந்த ஆளை பார்க்கலான்னு பார்த்தா ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு நிற்கிறானே.
பைத்தியமே, அவங்க கவர் பண்ணியிருந்தா தான் இப்போ போய் கரெக்டாக ரேஸில் கலந்துக்க முடியும். உனக்கொசரம் அவங்க கவர் பண்ணாமே நிற்பாங்க. லூசு பைத்தியம். போய் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு வா போ.
நான் ஏதாவது பார்க்கலான்னு வந்தா இவ வேற எப்போ பார்த்தாலும் எல்லாத்துக்கும் முன்னாடி வந்துடுவா. அது இருக்கட்டும், அவரோட முகத்தை நீ பார்த்தியா?
இல்லை, பட் ஆனால் such a nice boy ரொம்ப சூப்பராக பேசுகிறாரு. ஆனால் அந்த பொண்ணுக்கு தாண்டி ரொம்ப பேட். அந்த பொண்ணு ஒன்றுமே கண்டுக்க மாட்டேங்குதுடி அந்த பையனை. ஆனால் ரொம்ப அழகாக பேசுகிறாருடி. இவரை கட்டிக்க போகிற பொண்ணு கொடுத்து வச்சவங்க. ஆனால் இந்த பொண்ணு இல்லாமல் வேறு யாராவது இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
அப்படி சொல்கிறியா?
ஏன் நானாக கூட இருக்கலாம்.
அடி சண்டாளி, ரகுவையும் விட மாட்டேங்கிறா, கார்த்திக்கையும் விட மாட்டேங்கிறா. அப்போ நான் யாரை தான் பார்க்க? சீ. ஆனாலும் இவ்வளோ ஹெவி காம்படிஷன் அழகாக தான் இருக்கா. நல்லா அழகாக இருக்காளே. நம்மளை விட கொஞ்சம் இல்லை இல்லை, நமக்கு பெட்டராக தான் இருக்கான். எப்படி அவனை கரெக்ட் பண்ணுறது? நாலு பேரை பேசுகிறது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாலே ஒரு வேளை ஃபோட்டோவில் பார்த்துருப்பான்னு நினைக்கிறேன். நேர்லேயும் பார்க்குறக்கு ஆள் ட்ரிம்மா உடம்பெல்லாம் ஃபிட்டாக தான் வச்சுருக்கான். சரி பார்ப்போம்.
ஏண்டி, நீ பொண்ணுன்னு தெரியாமல் ஹெவி காம்படிஷன் போயிட்டு இருக்கும் போல ஏடி.
கொஞ்சம் அமைதியாக இருக்கியா? தேவையில்லாத பிரச்சனை. எங்கே போனாலும் ஹெவி காம்படிஷன். சி.
என்னடி இது, அவ என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டு போறா?
கொஞ்ச நேரம் ட்ராமா தானடி பிங்கி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. எல்லாமே க்யூர் ஆனேன்னு உனக்கும் அதில் ஒரு பர்சன்டேஜ் தரேன்.
எனக்கு நீ ஒன்றும் தர தேவையில்ல, என்னை விட்டா போதும்.
போய் தொலைப்ப.
சரி, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
டேய் மச்சி, எல்லாத்தையும் அங்கிருந்து எடுத்து வச்சிரு, ஓகேவா?
Hello hello. ஆ
என்ன? என்ன பார்த்தா ஜென்ஸ் மாதிரி இருக்காங்க, ஆனால் லேடி வாய்ஸ் கேட்குது. பட் கண்ணு கூட ஹெல்மெட்குள்ளே பார்க்கும்போது கண்ணு கூட பொண்ணு கண்ணு மாதிரி இருக்கு.
ஐயோ, நம்மளை கண்டுபிடிச்சிருவானோ நம்ம பொண்ணுன்னு. எப்படியோ ஜென்ஸ் வாய்ஸில் பேசணும்.
பார்க்குறேனே பார்க்குறேனே. எக்ஸ்கியூஸ் மீ சார், சாரி, நீங்கள் கீழே விழுக போனீங்க, நான் பிடிச்சிட்டேன். பார்த்தா இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களை பார்க்கும்போது பொண்ணு மாதிரியே இருக்கீங்களே. சார் can you please என்னை கொஞ்சம் விட்டீங்கன்னா நான் எந்திரிச்சு நிற்குவேன். சாரி, நானும் பார்க்கல நீங்களும் பார்க்கல. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஃபஸ்ட்டு உங்களை பார்த்து பொண்ணுன்னு நினச்சேன், ஆனால் பார்த்தா நீங்கள் பையனாக தான் இருக்கீங்க. அப்போது நீங்கள் தான் அவங்க சொல்லிட்டு இருந்த அந்த கார்த்திக் ரைட்டுங்களா? ஆ yeah yeah, I am the Karthik. ஏன் சார் ஆடிக்கிட்டே இருக்கீங்க? ஒன்றும் இல்லையே, ஒன்றும் இல்லையே, சும்மா எல்லாம் பை பண்ணிட்டு இருந்தேன், அவ்வளோதான் சார். ஓகே சார், தயாராக இருக்கீங்க, போய் அங்கே நின்று என்ரோல்மெண்ட் பண்ணிக்கோங்க. நானும் கூடவே வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். நீங்களும் தயாராகவே இல்லையே சார், ரொம்ப லேட் ஆகுமே. சார் ட்ரெஸ் மாற்றினது தானே சார், வேறு எல்லாத்தையுமே அவங்க ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. போய் ட்ரெஸ் மட்டும் ஒரு 10 மினிட்ஸில் மாற்றிட்டு வந்துடுறேன். நீங்கள் போங்க, ஸ்டார்ட் அப் ஆக போகுது. Okay okay sir. அப்பாடா தப்பிச்சோம். என்ன இது, இந்த ஆள் கூட போய் சார். யார் இவன் புதுசாக காம்படிஷனில்? ஆளை பார்த்தா தட்டி தூக்கிடலாம் போல. இவன்லாம் எனக்கு காம்படிஷனா? பார்த்தாலே பயங்கரமாக இருக்கானே, இவன்லாம் எனக்கு காம்படிஷனில் வந்து சேர்ந்துருக்கானே. இவன் என்ன எதுவுமே கண்டுக்காம வண்டி ஓட்டிட்டு இருக்கான்? சொல்லவா பார்க்குறா, இருடா அவனை விடவே மாட்டேன். என்ன இந்த இவங்க இவ்வளோ ஸ்பீடாக ஓட்டுறாங்க, பரவாயில்லையே, சூப்பர் சூப்பர்.
விட்டுறது கையும் லைஃப் லைஃப் லைஃப். இப்போ நீ காயத்ரியில் கார்த்திக் கார்த்திக் அது மாதிரி போ. ச்சே, எனக்கு முன்னாடி போயிட்டாங்களே.
First Karthik, second place Raghu, third place David.
ச்சே, வாய்ப்பே இல்லை, ஜஸ்ட்டு மிஸ்ஸு. அவங்க எப்படி புதுசாக வந்தாங்க என்ன பீட் பண்ணிட்டு போகலாம்? கடவுளே, என்னால் ஒத்துக்க முடியாது.
Please all are come on stage guys.
ச்சே, யாருன்னு தெரில, சும்மா விட போகிறதில்ல. எப்பவும் ஃபஸ்ட்டு ரகு வருவான், இல்லாட்டி நான் வருவேன். இது என்ன புதுசா கார்த்திக்? யாவன் அவன் நான் பார்க்க விட போகிறதில்ல. டேய் கார்த்திக், உனக்கு இருக்குடா. மச்சி விடு, புதுசாக வந்திருக்கவங்க ஜெயிச்சிருக்காங்க, நம்ம ஸ்டேஜுக்கு போவோம் மச்சி. எப்படி மச்சி எப்படி? எப்பவும் நீ ஃபர்ஸ்ட் பிளேஸ் இல்லாட்டி நான் ஃபர்ஸ்ட் பிளேஸ், ரெண்டு பேரும் தான் ஜெயிப்போம். இப்போ புதுசாக ஒருத்தரை விட்டா நம்ம இமேஜ் என்னடா ஆகிறது? ஏன் நீ ஏன் இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிற மச்சி? இது ஒரு கேம், ஜஸ்ட் கேம் மச்சி, அவ்வளோதான். இது எல்லாமே நம்ம ஃப்ரீ டைமில் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக பண்ணுறது. நீ ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகிக்கிற மச்சி? புதுசாக யாரோ தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்காங்க, புதுசாக ஃபர்ஸ்ட்டாக வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வாழ்த்தலாமே, நம்ம ஊர்க்கார பையன் உள்ளதானே, வரட்டுமேடா. அப்படி இல்லை மச்சி, இதெல்லாம் நம்மளாக உருவாக்குனது இந்த ஊரில். அப்படி இருக்கும்போது நம்ம மட்டும் தான்டா வரணும். புதுசாக யார் வந்தாலும் என்னால் அனுமதிக்க முடியாது மச்சி. விடுடா, அவங்களுக்கு என்ன தேவையோ, பார்த்தா ரொம்ப கஷ்டப்படுறவங்க மாதிரி தெரியுறாங்க. அவங்களுக்கு இது பெனிஃபிட்டாக இருந்துட்டு போதுமே மச்சி. நோ மச்சி, நோ நோ. அவன் கேர்ள் ஃப்ரெண்டோட வந்திருக்கான்டா, விட்டுறா. நம்மளுக்கு தான் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் இருக்கும்போது அவன் முன்னாடி கெத்து காட்டுறதுக்காக அவன் எப்படியோ ஒன்று ட்ரை பண்ணி முன்னாடி வந்துட்டான். வா, யார் அவன் கேர்ள் ஃப்ரெண்டு? அதுவும் லாங்கில் ஒரு பொண்ணு நிற்குதுல்ல, ஹேர் கூட ஒய்லட் கலரில் பண்ணியிருக்காள்ல, அவள் தான் அவனோட கேர்ள் ஃப்ரெண்டு. ம், சரி சரி சரி, வா மச்சி, ஸ்டேஜுக்கு கூப்பிட்றாங்க, ஃபோட்டோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலையை நம்ம பார்ப்போம். சரி மச்சி, நான் வரேன். நீ முன்னாடி போ மச்சி, நான் வந்துடுறேன் ஒரே நிமிஷத்தில். எங்கடா போகிறேன்? டேய் எமர்ஜென்சிடா, ரெஸ்ட்ரூம் போயிட்டு வர போ. அட போடா என்ன, சரி போயிட்டு வா போயிட்டு வா.